ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜ் பேசுகிறேன். கிரகம் இப்படி அமைந்தால் நிச்சயம் கோடீஸ்வரர் ஜாதகம்தான் இது. நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேரோட ஜாதகத்தில் எல்லாரும் கேள்வி கேட்குறது என்னென்னா, பணம் கிடைக்குமா, நான் பணக்காரன் ஆவனா, கோடீஸ்வரன் ஆவனா, எனக்கு அதிர்ஷ்டம் இருக்குமா, இப்படியெல்லாம் நிறைய கேட்குறாங்க. என் வாழ்க்கையில் எப்போ ஒரு நல்ல காலம் வரும் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆனால் சில ஜாதகங்களை நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம், இது வந்து அதிர்ஷ்டமான ஜாதகம், கோடீஸ்வர ஜாதகம். இது இந்த அமைப்பு, நான் சொல்கிற இந்த அமைப்பு வந்து ஒரு சில ஜாதகங்களில் நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஜாதகங்களில் நம்ம கோடீஸ்வர ஜாதகங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. அது ஒவ்வொரு லக்னத்துக்கும் வேறு வேறு இது இருக்குது. ஆனாலும் அவ்வளவு பார்க்குறது ரொம்ப கிரகங்களெல்லாம் வச்சு ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்க்குறத விட நான் சொல்கிற ரெண்டு லக்னங்களுக்கு இதில் நான் வந்து ஈஸியான ஒரு இதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த வழியை இதில் சொல்லியிருக்கேன். அப்படி ரெண்டு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி எப்படி எந்த ரெண்டு லக்னம் அப்படின்னா, முதல்ல வந்து ரிஷப லக்னம், இதுக்கு அடுத்து வர்றது விருச்சிக லக்னம். இந்த ரெண்டு லக்னத்தில் பிற பிறக்கிறவங்களுக்கு இயற்கையிலே பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்துக்கிட்டு இருக்கும். இதில் இந்த கிரகம் வந்து கரெக்டாக அமைஞ்சிருந்தனா அவங்க நிச்சயம் கோடீஸ்வரர்கள் தான். ஒன்று, அவங்க பணக்காரங்களாக தான் அப்பயே பிறந்ததுலேருந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. பணக்கார வீட்டில் பிறந்து பணக்காரனாகவே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, கோடீஸ்வரனாகவே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை அவங்க கஷ்டப்படுற ஃபேமிலியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க திடீர் கோடீஸ்வரனாக ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போ ரிஷப லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்குன்னா இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன் ரிஷப லக்கணத்துக்கும் விருச்சிகத்துக்கும். ஏன்னா அது ஒரு சுலபமான விஷயம், ஈஸியாக பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். அதை தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். மற்ற லக்னங்களுக்கெல்லாம் கோடீஸ்வரன் யோகம் இல்லையா அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். எல்லா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் கோடீஸ்வர யோகம் இருக்குது. அதுக்கு கிரக அமைப்புகள் கொஞ்சம் பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த ரிஷபத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ரொம்ப சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். அதனால தான் நான் இந்த பதிவில் இந்த ரிஷப ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் கிரக நிலை இப்படி இருந்தால் இவங்க ஜாதகம் நிச்சயம் கோடீஸ்வர ஜாதகம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அது எப்படி அப்படின்னா, இப்போ இந்த அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரெண்டாம் இடமும் அஞ்சாம் இடமும் ஒரே கிரகமாக வரணும். ரெண்டாம் இடமும் அஞ்சாம் இடமும். அப்போ இந்த ரெண்டாம் இடமும் ஐந்தாம் இடமும், ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம், அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். இது ரெண்டும் ஒரே கிரகமாக வரக்கூடிய லக்னம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரிஷப லக்னம், ரெண்டாவது விருச்சக லக்னம். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ ரிஷபத்துக்கு ரெண்டு ஐந்து கூடையவரை புதன் வருவார். அதே போல் விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்து கூடையவர் குரு பகவான் வருவார். இந்த ரெண்டு லக்னத்துக்கு தான் இந்த ரெண்டாம் இடமும் ஐந்தாம் இடமும் ஒரே கிரகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால இந்த ரெண்டு ஐந்துக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு. ரெண்டாம் இடங்கிறது தான் பணம், தன வரவை சொல்லக்கூடியது. ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். இது ரெண்டும் சேரும்போது அவங்களுக்கு எப்படி வரும் அதிர்ஷ்டம் எப்படின்னா, இப்போ ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடமா புதன் வர்றதுனால ரெண்டு ஐந்து புதன், இதனால அந்த ரெண்டு ஐந்து கூடைய புதன் அவங்க ரிஷப லக்னத்துல இருக்கணும். ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு நான் சொல்ற இந்த கிரக அமைப்பு இருந்தால் அவங்க நிச்சயம் கோடீஸ்வரர்கள் தான். ஒன்று, அவங்க பிறப்பிலேயே கோடீஸ்வரனாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய அந்த தொழில் செய்யக்கூடிய அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு அந்த கோடீஸ்வர யோகம் வந்துடும். அவங்க கோடீஸ்வர கோடீஸ்வரனாக தான் வாழ்வாங்க. இப்போ ரிஷப லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்து கூடிய புதன் அவங்க லக்னத்தில் இருக்கணும், ரிஷபத்திலேயே இருக்கணும். அந்த மாதிரி அமைப்பு மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருந்தாலும் சரி, ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு ஐந்து கூடிய கிரகமான புதன் லக்னத்திலே இருக்கணும். அவங்க நிச்சயம் கோடீஸ்வரர்கள் தான். அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம சொல்லலாம் அவங்க கோடீஸ்வர ஜாதகம் தான் அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். அதே போல் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு ஐந்து கூடியவர் வந்து குரு பகவானாக வருவார். இந்த குரு பகவான் லக்னத்திலே, விருச்சிக லக்னத்திலே இருந்தார்னா கோடீஸ்வர யோகம் அவங்களுக்கு நிச்சயம் வந்துடும். ஏற்கனவே அவங்க கோடீஸ்வரன் வீட்டிலேயே பிறந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கலாம், இல்லை அவங்களே கோடீஸ்வரனா தொழில் செய்யும் போது அவங்களுடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற கோடீஸ்வரனாக வருவாங்க.
அது வந்து மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு ஐந்து கூடிய கிரகம் அவங்களுடைய லக்னத்தில் இருக்கும்போது, இப்போ இந்த ரிஷப லக்னக்காரங்க புதனாக இருக்கிறதுனால, அதாவது ரெண்டு ஐந்து கூடிய கிரகம் புதனாக இருக்கிறதுனால அவங்க தொழில் மூலமாக தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது பெரிய ஆளாக வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதில் தான் கோடீஸ்வர யோகமே கிடைக்கும். பிஸ்னஸில் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். புதன் வந்து வியாபாரத்தை சொல்கிறதுனால அவங்க தொழிலோ வேலையோ வியாபாரமோ செய்யும்போது பெரிய கோடீஸ்வரனாக மாறுவாங்க. அதே போல் இந்த விருச்சிக லக்கணக்காரங்க இவங்க வந்து ஒரு குருவாக இருக்கிறதுனால ஒரு அமைப்புக்கோ இல்லை ஏதோ ஒரு கம்பெனிக்கோ ஒரு தலைமை இடத்துக்கு வருவாங்க. ஒரு தலைமை இடம், மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற, மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துக்கு இவங்க வந்துருவாங்க. ரெண்டு அஞ்சு தொடர்பு லக்னத்துக்கு, லக்னத்தில் வந்து குரு இருக்கணும் அவங்களுக்கு. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்றது, மற்றவங்களுக்கு தலைமை தாங்கிறது, இதனால இவங்க வந்து கோடீஸ்வரனா வருவாங்க. இந்த ஜாதகங்களை, இந்த அமைப்புல உள்ள ஜாதகங்களை எங்க நீங்க பார்த்தாலும் உலகம் முழுதும் இந்த நான் இப்ப சொல்லியிருக்கிற இந்த அமைப்பு இருக்கிறவங்க நிச்சயமா பெரிய கோடீஸ்வர ஜாதகமா தான் இருக்கும். இந்த கிரக அமைப்பு மற்ற லக்னங்களுக்கு வேறு வேறா இருக்கும். ரெண்டு பதினொன்று, அதே போல ரெண்டு அஞ்சு மற்ற லக்னங்களுக்கு தொடர்பு இருந்தாலும் வரும். ஆனால் கிரகம் மாறி இருக்கும். ரெண்டு அஞ்சுங்கில ரெண்டு கிரகம் வந்துடும். மற்ற லக்னங்களுக்கெல்லாம் பார்க்கையில இப்போ ரெண்டாம் இடத்த அதிபதியும் அஞ்சாம் இடத்த அதிபதியும் வேற வேற கிரகமாக தான் வரும். நான் சொல்ற இந்த ரிஷபத்துக்கும் விருச்சகத்துக்கும் தான் ரெண்டு அஞ்சு கூடையவர் வந்து ஒரே கிரகமாக வரக்கூடியவங்க. அதனால தான் விருச்சகத்துக்கும் ரிஷப லக்னத்துல பிறக்கிறவங்களுக்கும் வந்து கோடீஸ்வர யோகம் ஒரு அமைப்புங்கிறது ஏற்கனவே விதிக்கப்பட்டது போல இருக்கும். இந்த ரெண்டு ஐந்து கூடிய கிரகம் லக்னத்துல உட்காந்துருச்சுன்னா அவங்க நிச்சயம் கோடீஸ்வரர்கள் தான். இது போல பல கோடீஸ்வர அமைப்பா வர்றதுக்கு பல விஷயங்கள் வந்து ஜோதிடத்துல இருக்கு, ஜாதகங்கள்ல இருக்கு. இந்த இதுல வந்து நான் இந்த ரிஷபத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ரொம்ப சுலபமா இருக்கிறதுனால இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். இது மாதிரி மற்ற லக்னங்களுக்கு எந்த மாதிரி கோடீஸ்வர அமைப்பு இருக்கும், உறுதியா இருக்கும் அப்படிங்கிறத நான் அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் வந்து கோடீஸ்வர யோகம் ஒரு ஜாதகத்துல இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கோடீஸ்வர யோகம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அந்த கோடீஸ்வர யோகத்தை எப்படி வருமா வராதா அப்படின்னு சந்தேகமா இருக்கிறவங்க அதை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு நிலைக்கு வரும், நல்ல கோடீஸ்வர யோகத்தை அடையக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஜாதகத்தில் கிரக அமைப்பை வச்சு தெரிஞ்சுக்கலாம். கிரகங்களில் வந்து இப்போ நிறைய பேர் சொல்லலாம், இப்போ அந்த ரெண்டு அஞ்சு கூடிய கிரகம் வந்து இப்போ ரிஷப லக்கணத்துக்கோ அல்லது விருச்சிக லக்கணத்துக்கோ அது சாரம்லாம் இருக்குமே, நட்சத்திர சாரம்லாம் இருக்குமே, நட்சத்திர சாரங்கள் சரியா இல்லைன்னா சரியா இருக்காது. இருக்கும், அதில் முன்ன பின்ன இருக்கும். இப்போ கோடீஸ்வர யோகம் நான் சொல்கிறேன்னா முன்ன பின்ன இருக்கும், ஆனாலும் கோடீஸ்வர யோகம் மாறாது. ரெண்டு அஞ்சு கூடிய கிரகம் லக்னத்தில் வந்து உட்காந்துட்டாலே அது விருச்சிகம் ரிஷபம் ஒரே கிரகமாக இருந்து அது லக்னத்தில் அமர்ந்துட்டாலே அந்த யோகம் வந்துடும். அப்போ நம்ம நட்சத்திரம் பார்க்க பார்க்க வேண்டியது இல்லை, எந்த கிரகம் அங்கே பார்க்குதுன்னு பார்க்க வேண்டியது இல்லை. அதே போல் எந்த ஒரு பாதிக்கிற கிரகம் எதுவும் இருக்குதான்னு பார்க்க வேண்டியது இல்லை. எப்படி பார்த்தாலும் இந்த பலனை வந்து நிச்சயமாக விருச்சிகத்துக்கும் சரி ரிஷப லக்கணத்துக்கு பிறந்தவங்களுக்கும் கொடுத்துரும். இந்த பதிவில் நான் வந்து இந்த ரெண்டு லக்கணங்களுக்கு சொல்லியிருக்கேன், மற்ற லக்கணங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.